பார்க் வந்திருக்கிறோம். உக்கடத்தில் அந்த குளத்துக்கிட்ட இருக்கிற பார்க்குக்கு பாருங்கள். I love you கோவின்னு போட்டிருக்கோம். அந்த பார்க்கு தான் வந்திருக்கிறோம். மணிக்கு மேலே ஆகி போச்சு. ஏன்னா நம்ம கோயிலுக்கு போயிட்டு வரோம், லேட் ஆகி போச்சு. பாருங்கள், குழந்தைங்க எவ்வளோ அழகாக விளையாடுறாங்க பார்த்தீங்கன்னா தெரியும். இங்கே விளையாட வைக்கலான்னு குழந்தைங்கள விளையாட வைக்கலான்னு பார்த்தா கூட்டமாக இருந்தது. சரி அப்படின்ட்டு அப்படியே கிளம்பியாச்சு. ஆம்.
அப்பா முடிச்சிருச்சு.
ம் அங்கே விளையாடு போ.
இரு இரு.
எட்டு எட்டரை இருக்கும். அதனால் சரி நேரத்தில் வீட்டுக்கு போகணும்னு சொல்லி நம்ம பாப்பா குழந்தைய கூட்டிகிட்டு போயிட்டோம். ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், ஏன்னா நம்ம மீன் வேறு வாங்கிட்டு போகணும். அதனால் போய் வீட்டுக்கு போகிறக்குள்ளே போதும் போதும்னு ஆயிரும். யூடியூப்பில் போடுறது
அப்பா எனக்கும்
ரெகுலராக வருவீங்களாண்ணா? யார் வரைகிறாங்க பாரு பாப்பா.
எனக்கும்.
ஏன்னா அடுத்தது பார்ட் த்ரீ வீடியோ உங்களுக்கு வரும் கூடி சீக்கிரம். ஏன்னா நம்ம ஃபோட்டோ எடுத்திருந்தோம் கோயிலில். அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம அந்த உக்கடம் பார்க்லேயும் எடுத்திருந்தோம். அந்த ஃபோட்டோலாம் உங்களுக்கு போட்டிருக்கோம் பாருங்கள். பாருங்கள், பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா போன வீடியோவில் பார்த்துருப்பீங்க. நம்ம பார்த்தீங்கன்னா டவுனால் வந்துட்டு அப்படியே கோயிலுக்கும் போயிட்டு சாமியெல்லாம் கும்பிட்டு அப்படியே பார்த்தீங்கன்னா நம்ம உக்கடத்துக்கு போயிருப்போம். டீயில் குடிச்சிட்டு பார்த்துருப்பீங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம போன வீடியோ கோயில் வீடியோவோட முடிஞ்சது. இந்த வீடியோ என்ன வீடியோனா நம்ம உக்கடம் பார்க் வந்திருக்கிறோம். உக்கடத்தில் அந்த குளத்துக்கிட்ட இருக்கிற பார்க்குக்கு பாருங்கள். I love you கோவின்னு போட்டிருக்கோம். அந்த பார்க்கு தான் வந்திருக்கிறோம்.
கோயம்புத்தூரில் இருக்கிறவங்களுக்கு தெரியும். ஓகே, இப்போ பாருங்கள், குழந்தைங்கள கூட்டிகிட்டு வந்தோம். நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நேரத்தில் வந்திருந்தா சூப்பராக போட்டாலும் எடுத்துருக்கலாம். ஆனால் நாம் வந்து பாருங்க, இருட்டாகி போச்சு. பாருங்க, அந்த குளமே தெரியாமல் போய் போச்சு. தண்ணி பாருங்க, தண்ணி தெரியுதுங்களா லைட்டாக? அந்த தண்ணி கூட தெரிய மாட்டேங்குது, அந்த அளவு இருட்டாகி போச்சு. நம்ம ஒரு ஏழு மணி மேலே தான் வந்தோம். இங்கே வந்து சேருக்கு ஏழு மணிக்கு மேலே ஆகி போச்சு. ஏன்னா நம்ம கோயிலுக்கு போயிட்டு வரோம், லேட் ஆகி போச்சு. பாருங்கள், குழந்தைங்கள எவ்வளோ அழகாக விளையாடுறாங்க பார்த்தீங்கன்னா தெரியும். இங்கே விளையாட வைக்கலான்னு குழந்தைங்கள விளையாட வைக்கலான்னு பார்த்தா கூட்டமாக இருந்தது. சரி அப்படின்ட்டு அப்படியே கிளம்பியாச்சு. ஆமாம் பாருங்கள், நிறைய பேர் வந்திருந்தாங்க. ஏன்னா ஸ்கூல் லீவு நான் கடைசி நாள் ஆச்சு, அதனால் எல்லோரும் வந்திருந்தாங்க. ஞாயிற்றுக்கிழமை எல்லாம், அதுவும் இல்லாமல் கூட்டம் அதிகமாக தான் வரும். அது இல்லாமல் ஸ்கூல் லீவு கடைசி நாள், எல்லா குழந்தைங்களும் விளையாட கூப்பிட்டு வருவாங்க, எல்லாம் வெளியில் கூட்டிகிட்டு போவாங்க. அதனால தான் கொஞ்சம் கூட்டமாக இருக்குது. பாருங்கள், பார்த்து நீங்களும் என்ஜாய் பண்ணுங்க. விளையாடு போ, இங்கே போயிடும், இதில் கூட போகக்கூடாது. பார்த்து இங்கே தம்பி டாடா சொல்லு. சிவா சிவா அங்கே வருமா? கை எங்கே வேணாலும் ஃப்ரெண்ட்ஸ் பிடிச்சிக்கிறது.
நானும் ஒரு குழந்தைய மாட்ட வச்சுக்கிறேன். இந்த குழந்தை எல்லாத்துலயும் ஆட வைக்கிறது குழந்தைங்க.
ம் அங்கே விளையாடு போ.
இரு இரு.
ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா குழந்தைங்க ஜாலியாக விளையாண்டுருக்குறாங்க. பாருங்கள், ஆளுங்க வந்துக்கிட்டே தான் இருக்கிறாங்க. பாருங்கள், பார்த்தீங்கன்னா தெரியும். பாருங்கள், நீங்கள் உக்கடை வந்தீங்கன்னா உக்கடை அந்த கார்னர்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த உக்கடை பஸ் ஸ்டாண்டுக்கு ஆப்போசிட்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த பார்க் இருக்கும். அந்த பார்க்கில் வந்து நீங்கள் வந்து விளையாடுங்க. பாருங்கள், அப்பார்ட்மெண்ட்லாம் இருக்கும் ஆப்போசிட்டில் பார்த்துருப்பீங்க. அதுக்கப்புறம் பாப்பா அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஜாலியாக விளையாண்டாங்க. ஆனால் இருட்டாகி போச்சு. சரி டைம் ஆகி போச்சு. ஏன்னா மணி பார்த்தீங்கன்னா எட்டுக்கு மேலே ஆகிப்போச்சு, எட்டு எட்டரை இருக்கும். அதனால் சரி நேரத்தில் வீட்டுக்கு போகணும்னு சொல்லி நம்ம பாப்பா குழந்தைய கூட்டிகிட்டு போயிட்டோம். ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், ஏன்னா நம்ம மீன் வேறு வாங்கிட்டு போகணும். அதனால் போய் வீட்டுக்கு போகிறக்குள்ளே போதும் போதும்னு ஆயிரும். போகும்போது ஒரு ஆட்டோவை பிடிச்சிட்டு போயிடலான்ட்டு ஆட்டோ பிடிக்கலான்ட்டு இருந்தோம். பாருங்கள், சூப்பராக இருந்தது. என்ன நேரத்தில் வந்திருந்தோம்னா கொஞ்சம் விளையாண்டுட்டு ரொம்ப நேரம் விளையாட வச்சுட்டு குழந்தைங்க விளையாட வச்சுட்டு போயிருக்கலாம். செல்ஃபிலாம் எடுத்து வீடியோலாம் எடுத்து போட்டிருக்கலாம். என்ன பண்ணுறது, நம்ம லேட்டாகி போச்சு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நெக்ஸ்ட் டைம் கண்டிப்பாக நம்ம குழந்தைங்களோட வரலாம். ஓகே, பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்படியே காட்டுறேன் பாருங்க, நல்லா இருக்கு மக்களே. காற்று அப்படியே சூப்பராக இருந்தது காற்றுக்கு அதுக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த அண்ணா வந்து டிராயிங் வரைஞ்சிட்டு இருந்தார் பாருங்க. வாங்க பார்க்கலாம். எவ்வளோண்ணா? ஒன் ஃபிஃப்டிங்களா? யூடியூப்பில் போடுறது.
அப்பா எனக்கும்
ரெகுலராக வருவீங்களாண்ணா? யார் வரைகிறாங்க பாரு பாப்பா.
எனக்கு
ஆ வரையா வரையா
அதே மாதிரி வரைய சொல்லணும். இனிய மாதிரி.
ஆ அழகாக இருங்க. யார் வரைகிறாங்க. போகலாமா? ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா லேக் டைம் போட்டிருக்கும் பாருங்க. பார்த்துக்குங்க, சாயந்தரம் ஆறு மணிலேருந்து நைட்டு எட்டரை மணி வரைக்கும் இருக்குது. வந்தீங்கன்னா விசிட் பண்ணி பாருங்கள். ஓகே, பார்த்தீங்கன்னா தெரியும் பாருங்கள். போக போக அப்படி இருட்டாகி போச்சா, சுத்தமாக இருட்டாகி போச்சு. பார்த்தீங்கன்னா மணி எட்டு ஆயிடுச்சு. இதுக்கு மேலே இங்கே இருந்தால் நம்மளுக்கு அப்புறம் வீட்டுக்கு போகிறதுக்கு லேட் ஆயிரும் பாருங்கள். அதனால் அப்படியே நம்ம வெளியே வந்தாச்சு பாருங்கள். வெளியே வந்து பார்த்தீங்கன்னா பொம்மையெல்லாம் விற்றுட்டு இருந்தாங்க. அந்த லைட் எரியறதெல்லாம் என் குழந்தைங்க கேட்டு கேட்டு அழுந்தாங்க. அது எதுக்குன்னு சொல்லிட்டு நான் கிளம்பியாச்சு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ்.
இதோட வீடியோ முடிச்சுக்கலாம். ஏன்னா அடுத்தது பார்ட் த்ரீ வீடியோ உங்களுக்கு வரும் கூடி சீக்கிரம். ஏன்னா நம்ம ஃபோட்டோ எடுத்திருந்தோம் கோயிலில். அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம அந்த உக்கடம் பார்க்லேயும் எடுத்திருந்தோம். அந்த ஃபோட்டோலாம் உங்களுக்கு போட்டிருக்கேன் பாருங்கள். பாருங்கள், பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் சொல்லிவிட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் பார்ட் த்ரீ வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.
From the motherland, dreaming of more. There lies the lion in the dark, full from all that he's eaten, heart content on feeding more from the motherland. From the motherland.